திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் ஆகஸ்ட் 24ஆம் தேதி ஆவணித் திருவிழா கொடியேற்றத்தை முன்னிட்டு அதிகாலை 1 மணிக்கு நடை திறக்கப்பட்டு 1:30 மணிக்கு விஸ்வரூப தரிசனம், 2 மணிக்கு உதய மார்த்தாண்ட அபிஷேகம் நடைபெற்று அதனைத் தொடர்ந்து காலை 5 மணிக்கு திருவிழா கொடியேற்றப்படுகிறது. மாலையில் அருள்மிகு அப்பர் சுவாமிகள் திருக்கோயிலிலிருந்து தங்க சப்பரத்தில் புறப்பட்டு திருவீதிகளில் உழவார பணி செய்யும் நிகழ்ச்சி, இரவில் ஸ்ரீபெலிநாயகர் அஸ்திரத்தேவருடன் பல்லக்கில் 9 சந்நிதிகளில் திருவீதி உலா வரும் நிகழ்ச்சி நடைபெறுகிறது. ஆகஸ்ட் 28ஆம் தேதி மேலக்கோயிலில் இரவு 7:30 மணிக்கு குடைவரைவாயில் தீபாராதனை நடைபெற்று சுவாமி அம்மன் தனித்தனி தங்க மயில் வாகனங்களில் வீதி உலா வரும் நிகழ்ச்சி. ஆகஸ்ட் 29ஆம் தேதி காலை கோரதம், இரவில் வெள்ளி ரதம் வீதி உலா நடைபெறுகிறது. ஆகஸ்ட் 30ஆம் தேதி அதிகாலை 5 மணிக்கு அருள்மிகு சண்முகப் பெருமானின் உருகு சட்ட சேவை. அதைத் தொடர்ந்து காலை 8:45 மணிக்கு சுவாமி ஆறுமுகப் பெருமான் வெட்டிவேர் சப்பரத்தில் பக்தர்களுக்கு ஏற்ற தரிசனம் அருளி பிள்ளையன் கட்டளை மண்டபத்தை சப்பரம் சேர்கிறது. அங்கு சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகம், அலங்காரம், தீபாராதனை நடைபெற்று மாலை 4:30 மணிக்கு சுவாமி தங்க சப்பரத்தில் சிவப்பு சாத்தி அலங்காரத்தில் எழுந்தருளி வீதி உலா வந்து பக்தர்களுக்கு காட்சியளிக்கிறார். ஆகஸ்ட் 31ஆம் தேதி காலை 5 மணிக்கு பெரிய வெள்ளி சப்பரத்தில் வெள்ளை சாத்தி அலங்காரத்தில் சுவாமி எழுந்தருளி திருவீதி வலம் வந்து மேலக்கோயில் சேர்கிறார். தொடர்ந்து 8ஆம் திருவிழா மண்டகப்படி மண்டபத்தில் சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகம், அலங்காரம், சிறப்பு தீபாராதனை நடைபெறுகிறது. அதன் பின்னர் காலை 10:30 மணிக்கு பச்சை கடைசல் சப்பரத்தில் சுவாமி பச்சை சாத்தி அலங்காரத்தில் எழுந்தருளி வீதி உலா வந்து திருக்கோயில் சேர்கிறார். திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான தேரோட்டம் செப்டம்பர் 2ஆம் தேதி நடைபெறுகிறது.